annamalai அவர்கள் திடீர்னு ஏன் டெல்லிக்கு போயிருக்காரு, என்ன காரணமா இருக்கும்? இந்த ஒரு கேள்விதான் நம்ம எல்லார் மனசுலயும் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். பாஜக தலைவர் annamalai அவர்கள் வந்து திடீர்னு டெல்லிக்கு கிளம்பி போயிருக்காருங்க. எப்பயுமே அவர் டெல்லிக்கு போகும்போதெல்லாம் இவர் இதுக்குதான் டெல்லிக்கு போனாரா, அதுக்குதான் டெல்லிக்கு போனாரா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காரணங்கள் வந்து உருவாகும். அந்த வகையில இப்போ ஒரு சில காரணங்கள் வந்து வெளிவந்திருக்கு. என்ன வந்து சொல்றாங்க அப்படின்னா, மத்திய பிரதேசத்துல வந்து ஒரு ராஜ்யசபா எம்பி பதவி காலியாகுதாங்க. இந்த ஒரு பதவியை annamalai அவர்களுக்கு கொடுக்கறதுக்காண்டி தான் இப்ப டெல்லிக்கு வந்து கூப்பிட்டு இருக்காங்களாம். இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, பார்லிமெண்ட்ல இப்ப காரசாரமான விவாதங்கள் போகுதா இல்லையா, எதிர்கட்சியினர் வந்து சும்மா சும்மா கேள்வி கேட்டுட்டே இருக்காங்க. இந்த ஒரு கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லணும் அப்படின்றதுக்காண்டி annamalai அவர்களுக்கு இந்த ஒரு பதவியை வந்து கொடுக்க போறாங்களாம். ஏன்னா annamalai அவர்களோட ஸ்பீச் எந்த அளவுக்கு கிளாரிட்டியா இருக்கும் அப்படின்றது நமக்கு வந்து தெரியும். எதிர்கட்சிகள் ஏதாவது குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு சாதாரணமா பதிலடி கொடுக்காம டேட்டா பாயிண்ட்ஸை வச்சு ரொம்ப கிளீனா பதிலடி வந்து கொடுப்பாரு. இதனாலதான் இந்த ஒரு முடிவை எடுத்திருக்காங்க போலன்னு சொல்லி இப்ப ஒரு சில நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. நேத்து கூட annamalai அவர்கள் வந்து தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களை என்ன மாதிரி விமர்சனம் பண்ணாருன்னு சொல்லிட்டு நமக்கே வந்து தெரியும். தமிழக முதல்வர் வந்து நிதி ஆயோக் மீட்டிங்ல கலந்துக்காம வந்திருந்தாரு. இந்த ஒரு விஷயத்துக்கு annamalai அவர்கள் என்ன ஒரு பதிலடி கொடுத்திருந்தாருன்னா, ஏன் தெரியுமா தமிழக முதல்வர் அங்க வந்து போல, அங்க போனா நிறைய அமைச்சர்கள் வந்து கொஸ்டின் கேட்பாங்க. அந்த மாதிரி கொஸ்டின் கேட்கும் போது அவர்னால பதில் சொல்ல முடியாது. தமிழக முதல்வரை பொறுத்த வரைக்கும் ஓப்பனிங்லாம் கரெக்டா வந்து பேசிடுவாரு. ஆனா இந்த மாதிரி இன்ட்ராக்ஷன்ஸ் வந்து நடக்கும்போது அவர்னால பதில் சொல்ல முடியாது. இதனாலதான் அங்க போகாம ஆப்சென்ட் ஆயிட்டாரு. நம்ம போய் பாஸ் ஃபெயில் ஆறதை விட பேசாம ஆப்சென்டே ஆயிடலாம்னு சொல்லி இந்த மாதிரி முடிவு எடுத்திருக்காருன்னு சொல்லி annamalai அவர்கள் வந்து நேத்து ஸ்பீச்ல வந்து பேசியிருந்தாரு. இப்ப இதே மாதிரி annamalai அவர்களுக்கு பார்லிமெண்ட்ல பேச வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா எதிர்கட்சிகள் வைக்கிற கேள்விக்கெல்லாம் சரியான பதிலடி கொடுத்து எதிர்கட்சிகளை பிரிச்சு மேய்ஞ்சு விட்டுருவாரு. இதனாலதான் annamalai அவர்களுக்கு எம்பி பொறுப்பு கொடுக்க போறாங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. இந்த ஒரு நியூஸ்ல எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்கு அப்படின்னு வந்து தெரியல. இப்ப தகவல் தான் வந்துகிட்டு இருக்கு. இந்த ஒரு தகவல் அபிஷியலா பிஜேபி கிட்ட இருந்து வந்தாதான் இது உண்மையா பொய்யா அப்படின்றது வந்து நமக்கு தெரியும். அதே மாதிரி இந்த ஒரு ஆஃபர் வந்து annamalai அவர்களுக்கு கொடுத்தா கூட இதை வந்து அவர் எப்படி ஏத்துக்குவாரு அப்படின்னு வந்து தெரியலங்க. ஏன்னா annamalai அவர்களை பொறுத்த வரைக்கும் பல இடத்துல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எனக்கு டெல்லி அரசியல் எல்லாம் இன்ட்ரெஸ்டே இல்லப்பா, என்னை பொறுத்த வரைக்கும் தமிழகத்துலதான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணணும், இதுதான் என்னோட ஆசை அப்படின்னு சொல்லி பல இடத்துல இந்த ஒரு விஷயத்தை தான் வந்து சொல்லியிருக்காரு. அதனால உண்மையிலே annamalai அவர்களுக்கு இந்த மாதிரி ஆஃபர் கொடுக்க போறாங்களா, அந்த ஆஃபரை கொடுத்தா அதை annamalai அவர்கள் எப்படி பார்க்க போறாரு அப்படின்றத பொறுத்து வந்து பார்த்தாதான் வந்து தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு தகவலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னடியில உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.